வீட்டில் அரிசி பருப்பு வெல்லம் இருந்ததுன்னா போதும், நம்ம சக்கரை பொங்கல் சூப்பராக டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாம். அரிசி பருப்பு வந்து இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற வைக்கலை, தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இந்த கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசியும் அரை கிளாஸ் பருப்பும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பை நம்ம வறுத்து செய்ய போகிறோம். முதல்ல வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடேறினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இது கூடவே நம்ம தண்ணியில் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வடித்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குறைஞ்சது 3 நிமிஷத்துக்கு நல்லா பருப்பை வறுத்துக்கணும். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கிட்டேன். வறுக்கும் போதே பாசிப்பருப்போட மணம் வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். இப்போ இது கூட ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசியை தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா சும்மா லைட்டாக அரிசியை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மொத்தம் 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசியும் பருப்பும் நான் எடுத்திருக்கேன். இப்போ 1.5 கிளாஸ் அரிசி பருப்புக்கு 3 கிளாஸ் தண்ணி வைப்போம். எக்ஸ்ட்ரா இப்போ 1 கிளாஸ் வந்து தண்ணி வைக்க போகிறோம். மொத்தம் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ஸ்வீட் பொங்கல்லாம் கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் அரிசி பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வரும். கடைசியாக இது கூடவே காய வைக்காத பால் வந்து அரை கிளாஸ் சேர்த்துக்கிறேன். பால் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்வீட் பொங்கல் பால் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ஆச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பசும்பால் கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக வச்சுட்டு கரண்டி வச்சு சும்மா லைட்டாக கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். பொங்கல் வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அதனால் ஒரு 4-5 விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 4-5 விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அரிசியும் பருப்பும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்தால் தான் பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் குழஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கணும். அரிசி பருப்பு தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சக்கரை பொங்கல் சாப்பிட நல்லா இருக்காது. நம்ம வச்சிருந்த தண்ணி பாலோட அளவு கூட பாருங்கள் கரெக்டாக இருக்குது. சும்மா அப்படியே கரண்டி வச்சு கொஞ்சம் நல்லா அப்படி மசிச்சு கொடுத்துக்கோங்க லைட்டாக. ஏன்னா வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்மளால் மசிக்க முடியாது, அப்படியே முழுசு முழுசாகவே இருக்கும் அரிசி பருப்பும். இப்போவே கொஞ்சம் லைட்டாக கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸில் 1.5 கப் அளவுக்கு அரிசி பருப்பும் சேர்த்தேன். இப்போ இதே கிளாஸில் 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப அதிகமாக சாப்பிட பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2.5 கப் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் 2 கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு 2.5 கப் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இது கூடவே 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லத்தில் வந்து தூசியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்க்குறோம். தூசி கல்லெல்லாம் வந்து ரொம்ப நிறையா இருக்கும் வெல்லத்தில், அதனால் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அரிசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வெள்ளை கரைசலை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணி நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சும்மா நீங்கள் கரண்டி வச்சு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா போதும், எந்த உருண்டைகளும் இல்லாமல் நல்லா நைஸாக நம்மளால் கலந்து கொடுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கரைசல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு ஸ்வீட் செய்யறதா இருந்தாலும் உப்பு கொஞ்சம் சேர்த்து செய்யணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் கேஸில் பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து இப்போ இது கூட சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து இப்போ 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே பாசிப்பருப்பு வறுக்கும்போது 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய்யெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேர்த்து செய்யும் போது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்வீட் பொங்கல். நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா முந்திரி வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ முந்திரி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையாவே சேர்த்து செய்யும்போது சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்வீட் பொங்கல். ஒவ்வொரு வாய்க்கு அடிக்கும் நமக்கு முந்திரி திராட்சை கிடைச்சதுன்னா சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்திரி ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுபட்டதும் திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உலர் திராட்சை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, திராட்சை இந்த மாதிரி நல்லா எழும்பி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ சக்கரை பொங்கலை வந்து முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது கூட ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். ஏலக்காய் தூள் வந்து 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து செய்யும் பொழுது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா போதும், சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும்.
கரெக்டான அளவில் நம்ம தண்ணி பால் எல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும் சக்கரை பொங்கல். கொஞ்சம் பால் சேர்த்துருக்கிறதுனால அதோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பால் சேர்க்காம செஞ்சுருப்பீங்க. இனி வந்து பால் கொஞ்சம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் சக்கரை பொங்கல் சூடு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிட்டு வந்துடும். ரொம்ப கெட்டியாக செஞ்சிட்டோம்னா இன்னும் சூடு ஆறுச்சுன்னா அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா களி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால கொஞ்சம் இலக்கமாக செஞ்சீங்கன்னா தான் சூடு ஆற ஆற வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும் சக்கரை பொங்கல். நெய்யோடு சேர்த்து நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் ஸ்வீட் பொங்கல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.